Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் உடலுக்கு பல சத்துக்கள் அளிக்கக்கூடிய கம்பு மாவை வச்சு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கம்பு மாவு 200 கிராம், முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் 2, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, ஜீரகம் 1 ஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம், உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஜீரகத்தையும் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வறுபட ஆரம்பிக்கும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம பொடியாக நறுக்கி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூட கடலை பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கம்பில் ஊட்டச்சத்து நிறையா இருக்குது. இதை கூழாக்கி நம்ம டெய்லிக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் குறையும், நம்ம உடல் வலிமையாகும். அது மட்டும் இல்லாமல் கம்பில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால தோலோட ஆரோக்கியத்துக்கும் கண் பார்வைக்கும் நல்லது. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க கூட கம்பு சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு அதனால் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ கடலை பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க அரிசி உணவை அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு கம்பு மாதிரியான சிறுதானியத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். கம்பு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அடுத்து இதில் நம்ம கருவேப்பிலையை கிள்ளி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு மாவு நான் 200 கிராம் எடுத்திருந்தேன். 200 கிராம் எனக்கு ஒரு கப் வந்துச்சு. மாவை அளந்த அதே கப்பால் 1.25 கப் தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப் மாவு எடுத்ததுனால ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் கம்பு மாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். கம்பில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் கொழுப்புத்தன்மை குறைவாக இருக்குது. டெய்லிக்கும் ஒரு வேளை நம்ம சாப்பாட்டோட கம்பு மாவை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் கரைஞ்சி உடல் எடை குறையும். கம்பில் உள்ள நார் சத்து காரணமாக நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. நம்ம குடலையே சுத்தம் செஞ்சு குடல் புற்றுநோய் வராமல் கூட இது தடுக்கும். கம்பை கூழாவோ இல்லை கஞ்சியாவோ செஞ்சு மோர் சேர்த்துட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா வெயில் காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை இது தவிர்க்கும். மாவில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி முடிச்சாச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தலையை தூவி விட்டு கலந்து விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணிவிட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம ஆஞ்சு வச்ச முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம கம்பு மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். எப்போதும் நம்ம தோசை அடை அதெல்லாம் செஞ்சோன்னா மாவை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு செய்வோம். இதில் கம்பில் செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம். மாவு நல்லா ஆறி முடித்த பிறகு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். கம்பில் செய்யப்பட்ட உணவை நம்ம சாப்பிடும்போது நமக்கு நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காது. இதனால் நம்ம தேவையற்ற உணவை எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். அரிசி, கோதுமை இந்த மாதிரி தானியத்தோடு நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கம்பில் குறைஞ்ச அளவுக்கு கிளைசமிக் குறியீடு இருக்குது. இது டைப் 2 சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க கம்பை தன்னோட உணவில் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்க உதவி செய்யும். இப்போ மாவு எல்லாத்தையுமே நம்ம உருட்டியாச்சு. ஒரு கவர் எடுத்துக்கிட்டு கவரில் நம்ம எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுருந்த மாவை எடுத்து கவர் மேலே வச்சு இந்த மாதிரி கையை வச்சு அமுத்தி விட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. கையால் இந்த மாதிரி தட்டி தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு அடையாக சுட்டு எடுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கையை வச்சு அமுத்தி விட்டுக்கோங்க. அடை சுடுறதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச மாவை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு அடையாக சுட்டி எடுக்க வேண்டியது தான். நம்ம தோசையை சுற்றி எண்ணெய் விடுற மாதிரி இந்த அடையை சுற்றியும் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
கம்பில் புரதம், விட்டமின் B6, துத்தநாகம், இரும்பு சத்து, ஃபோலட் இந்த மாதிரியான ஊட்டச்சத்து இருக்குது. இது நம்ம முடி, சருமத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு சத்து.
அடை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடையை திருப்பி போட்டுக்கலாம்.
கம்பு தானியத்தில் பார்த்திங்கன்னா மெக்னீசியம் இருக்குது. அது நம்ம இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. பொட்டாசியம் நிறைந்த இந்த கம்பு பார்த்திங்கன்னா நம்ம இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குது. இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால மாரடைப்பு இந்த மாதிரி இதயம் சார்ந்த நோய்கள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும்.
அடை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம தட்டி வச்ச எல்லா மாவையும் அடையாக சுட்டு எடுத்துக்கலாம். கம்பு அடை வித் கார சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் உடலுக்கு பல சத்துக்களை அளிக்கக்கூடிய கம்பு அடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.